இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் நிறைய ஹிட் தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. இப்போ கயல், சிங்கப்பெண்ணே, மூன்று முடிச்சு, மருமகள், எதிர்நீச்சல் டூ போன்ற தொடர்கள் ரொம்பவே ஹிட்டாக ரசிகர்களோட பேராதரவோட ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. அண்மையில் தொடங்கப்பட்ட மூன்று முடிச்சு தொடரில் சூர்யா நந்தினி ஜோடி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்த சன் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறந்த நாயகன் நாயகி விருதை இவங்க தான் வாங்கியிருந்தாங்க. மூன்று முடிச்சு சீரியலை நடிச்சிட்டு வர நியாஸ் சன் டிவியில் ஹிட்டாக ஓடின ரோஜா தொடரோட ரெண்டாம் பாகத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு வந்தார். இதோட முதல் பாகத்தில் நடித்த பிரியங்கா நல்காரி தான் ஹீரோயினாக நடிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஆறாம் தேதி சரிகமப யூடியூப் பக்கத்தில் ஒளிபரப்பாகிட்டு வந்த ரோஜா டூ விரைவில் முடிவை எட்டியிருக்கு. இப்போ நானே இப்போதானே தொடங்கப்பட்ட இதுக்குள்ளே ஏன் முடிவுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னு ரசிகர்கள் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.